வணக்கம் மக்களே, நடிகர் விஜயை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல், காமெடி, இசை, பாடல், காட்சி அமைப்புன்னு அனைவரால் ஈர்க்கப்பட்ட படம் தான் குஷி படம். விஜய் ஜோதிகா நடிப்பில் எஸ்ஜே சூர்யா இயக்கத்தில் ஏஎம் ரத்னம் தயாரிப்பில் கடந்த 2000 ஆண்டு வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படம்னே சொல்லலாம். இந்த படம் 25 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த தகவலை பற்றி தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம் அவர்கள் பேசும்போது, தமிழில் வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, இந்தியிலையும் எஸ்ஜே சூர்யா தான் இயக்கியிருக்காங்க. ஜோதிகா, பூமிகா இருவரோட நடிப்புலையும் இயக்குனர் சூர்யா தான் தெரிவாங்க. இந்த படத்துக்கு தேவா சார் இசை என்றால் நம்பவே முடியாதுன்னு சொல்லலாம். விஜய் அப்போது டாப் ஹீரோவாக இருந்திருக்காங்க. அதனால் கதையில் சண்டை காட்சிகள்லாம் இல்லை வையுங்கன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் சூர்யா இது லவ் ஸ்டோரி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் விஜய் விடுவதாக இல்லை. தற்போது குஷி 2 படம் எடுத்தால் நன்றாக இருக்கும். அதையும் எஸ்ஜே சூர்யா அவர்களை இயக்க வேண்டும். அதில் விஜய் சார் நடித்தாலும் சரி, இல்லை அவருடைய மகன் நடித்தாலும் சரி, இல்லை வேறு யார் நடித்தாலும் சரி, முதல் பாகத்தை போலவே படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என நம்பிக்கை ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. விஜயின் மகன் தற்போது இயக்குநராக அறிமுகமாக உள்ளார். இதற்காக படப்பணிகளில் ஈடுபட்டுள்ளார்னே சொல்லலாம். இந்த நிலையில் ஏஎம் ரத்னம் தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. விஜயின் மகன் குஷி 2 படத்தில் ஹீரோவாக நடிப்பாரா என விஜயின் ரசிகர்களும் எதிர்பார்க்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.